Hi friends, welcome to our channel. Already முட்டை அடை வச்சுருந்தேன். அதில் எல்லாமே மூக்கு பொரிஞ்சிருச்சு. ஆனால் ரெண்டு முட்டை மட்டும் கரு ஒழுங்காக பிடிச்சிட்டு இல்லை போல இருக்குது. 10 முட்டையில் ரெண்டு முட்டை கெட்டு போயிருந்தது. இனி இதை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு நைட்டு தான் போய் பார்த்தேன். எத்தனை பொரிச்சிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இங்கேயும் ரொம்ப மழை தான். ரொம்ப இடிவெட்டு மழை எல்லாமே இருந்தது. இந்த வாட்டி ஒரு குஞ்சும் பொரிக்காதுன்னு நினச்சேன். பரவாயில்ல, முட்டை கரு பிடிச்சி நல்லாவே கோழியெல்லாம் பொரிச்சிருந்தது. ஏன்னா பழைய முட்டை ஏதாவது தோடு ஏதாவது இருந்தால் குஞ்சுக்கு ஏதாவது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நைட்டு வந்து எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு வந்தேன். பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு கோழி குஞ்சு தான் வெளியே வந்திருந்தது. அவளை மாதிரியே ரொம்ப க்யூட்டாக ரெண்டு கருப்பு குஞ்சு வெளியே வந்திருக்குது. இனி என்ன கலர்லாம் வருதுன்னு புறவு பார்க்கலாம். இதை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருந்தால் அந்த கோழிகளையும் சவுட்டி கொன்றும். அதனால் நம்ம மூடி வச்சுட்டு நாளைக்கு காலமாக வந்து பார்க்கலாம். அவள் பத்திரமா இருக்கியாளா அப்படின்னு லாஸ்ட்டாக ஒரு வாட்டி பார்த்துட்டு வீட்டுக்கு போயிட்டேன்.